என் மகளை பார்க்கணும், என் கணவனை பார்க்கணும், கூப்பிடணும்.
யார் யார் சனியா? யார் யார் சனியா?
வராருமா வராரு.
என்னது
சனியில சனின்னு கொண்டு வர.
அம்மாவை போய் நான் போயிட்டு வரலான்னு பார்த்தா
ஆ,
ஆமா ஆ
ஆமாய்யா வாங்க. நீங்க என்கிட்ட என்ன சொன்னீங்க?
என்னுடைய மனைவி கொண்டு போனான்னு சொன்ன.
எட்டுன்னு வாடான்னு சொன்னீங்க.
ஆமா,
நான் போறதுக்குள்ள என் மச்சான் மிஞ்சிட்டு இருக்கிறான்.
எங்க?
ஆமா பாரு, உன் பொண்டாட்டிக்கிட்ட
யாரு யாரு பொண்டாட்டிட்ட யாரு பொண்டாட்டி
ஏய், எங்க என்னுடைய மனைவி?
வாங்க வாங்க வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வளமுடன். எங்கே
ஆ நம்ம பொண்டாட்டி வராங்க.
ஆ போருமா?
நம்ம பொண்டாட்டி வராங்கன்னா என்ன பங்கா?
என்ன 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 சொல்லிட்டாங்க என்ன சொல்லிட்டாங்க?
நம்ம பொண்டாட்டின்ற நம்ம பொண்டாட்டினா நீ ஒன்றரை மனுஷன் நான் ஒன்றரை மனுஷன் போட்டோம்.
ஆ கோவம் வருது, தப்பா நினைக்காதீங்க. யார் ஊரு,
நம்ம ஊரு,
நம்ம ஊரு,
யார் மக்கள்,
நம்ம மக்கா,
நம்ம மக்கள்,
யார் மேடை,
நம்ம மேடை,
நம்ம மேடை,
யார் பெட்டி,
நம்ம பெட்டி,
நம்ம பெட்டி,
யார் மிருதங்கம்,
நம்ம மிருகம்,
நம்ம மிருதங்கம்,
யார் சீனு,
நம்ம
நம்ம சீனு.
நம்ம பொண்டாட்டி.
அவன் சொல்றேங்க, வாஸ்தவம் தாங்க.
ஆ
நம்ம பொண்டாட்டிய நம்பணும்.
நம்ம நம்பணும்.
அதனால தான் நம்ம பொண்டாட்டி நம்பல அடுத்தவன் பொண்டாட்டி.
நம்மள ஐயாவன் பொண்டாட்டியா?
அப்ப நான் நம்பிக்கை இல்லாத அவளை வச்சு குடும்பம் பண்ணிக்கிறேனா?
நம்பிக்கை இல்லாத அவன் பூந்து விளாசுறான்.
ம் ஏங்க தப்பா நினைக்காதீங்க, அம்மா வந்துட்டாங்க.
அப்படியா?
உட்காருங்க. ஐயா தேவையா முண்டா
என்னங்க
ஐயோ
ஐயோவா?
அப்படின்னு அம்மா கத்தி கொண்டு வராங்க.
ஏய், எப்பொழுதுமே என்னுடைய மனைவியை பார்த்தா நான் அப்படிதான் கூப்பிடுவேன்.
ஆ
என் கண்மணி.
செல்லம்மா ஆசையாக சத்தா சத்தா நீ இப்ப கொஞ்சிங்க.
ஆமா,
என்னது?
என்னது?
ஐயோ நீ இப்ப கொஞ்சிங்க.
கொஞ்சம் நீங்க உட்காருங்க.
இந்த காரி நாயே, கடப்போக்கு நாய், திருட்டு வேமன் நாயே, புறம்போக்கு நாயே, வயிற்றுக்கு என்னதான் தின்ற?
ஆ பீ புண்ணாங்க தோன்றான்.
ஐயோ, அதனாலதான் இது போல இருக்கிறியா நீ?
நீ இடம் காட்டுற அவன் துட்டுட்டு போறான்.
ஆ
சரி, கோவப்படாதடா.
ஆமா.
ஐயா ஓ
ஏய், அடிச்சாலும் நாங்க தான், அணைச்சாலும் நாங்க தானே.
பின்ன பின்னா ஓ ஆ ஆ
நீ நீ என் செல்ல குஞ்சு இல்ல, நீ என் சேட்டு குஞ்சு இல்ல, நீ என் பட்டு குஞ்சு இல்ல, நீ என் வயிறு குஞ்சு இல்ல, நீ என் தங்க குஞ்சு.
ஆ அப்ப அவன் குஞ்சி.
இல்ல இல்ல இல்ல.
எவ்வளவு செல்லமா கொஞ்சினா அவர் அடிச்சுட்டாரு, நீங்க கோவப்படுங்கன்னு நான் உங்களுக்கு செல்லமா கொஞ்சினா.
ஆமா, அவங்க கிட்ட அத்தனையும் இருக்குது.
டேய் ஆசையா கொஞ்சம் அது.
ஒண்ணு மாதிரி கொஞ்சம் அதுதானே போய் கொஞ்சம், வேற எதுவும் கொஞ்சம் கூடாதா?
மூஞ்ச பத்தி இல்ல, மூவஞ்சு பாஞ்சு போல.
இந்த மூஞ்ச விட இந்த மூஞ்ச தேவலாம்.
ஏண்டா ஏண்டா?
சரி சரி
நல்லா பைபாஸ் ரோடு மாதிரி இருப்பாரு.
ஏய்
நீ உட்காருங்க உட்காரு.
ஏங்க வாங்க, வர வேண்டும் வர வேண்டும்.
ஆ
ம்
தங்கள் வருகிறார் படி மீது வைத்துட்டார்.
வாயாண்டி அப்படின்னு நீங்க கூப்பிடுங்கண்ணா.
என் பொண்டாட்டியா? எனக்கு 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 தெரியாது வாயாடி போடுன்னு.
நீங்க உட்காந்துங்க அங்க பாத்துங்க.
ஏங்க ஐயா, அவன் அவன் சொல்றது நியாயம் தாங்க.
தொட்டு தாலி கட்டவன் எனக்கு தெரியாது. வாடிங்கிறது போடிங்கிறது நியாயம்.
உங்களுக்கு வயசாகி போச்சு, ஞாபகம் கம்மி,
ஆ
ஆ
நீங்க அதனால பொண்ணை கூப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வாயண்டின்னு சொல்ல சொல்றான்.
ஆ என்ன ஏன்னா இது அறுபது அது இருபது, என்ன பண்றது?
ஆ இருபது ஞாபகம் கம்மி,
துணை நாய் மோசி பாக்குற மாதிரி தான்.
அப்புறம் மோத மோத பார்த்துட்டு வர வேண்டியதா. சரி சரி உட்காரு உட்காரு.
உட்காரு, ஆவேசப்படாத,
எனக்கு பார்த்தா நாய் மாதிரி தெரியுது.
இங்கதான் அடிப்பேன், அங்க ஒண்ணும் இல்ல.
ஆவேசப்படாத.
கோபப்படாதீங்க.
டேய் டேய், அவளை கேட்டு பாருடா.
ஏங்க
ஆ
கோபப்படாதீங்க.
உட்காரு.
என் கணவரை பார்த்தாயா?
பாத்துக்கிட்டாங்கிறான்.
இவரை இன்றைக்கெல்லாம் பார்க்கலாம், நாளைக்கெல்லாம் பார்க்கலாம்.
ஆமா, நாளைக்கெல்லாம் பார்க்கலாம்.
என்னடா
நாளான்னைக்கு பத்து நீ தனியா தூங்கலாம்,
டேய், ஆமா, நான் புடுங்க போயிடுவாங்க.
தனியா பின்ன பின்ன அவர் தனியா தான் தூங்க முடியும். இது என்ன பண்ண முடியும்?
ஒண்ணும் பண்ண முடியாது.
பார்த்து கொண்டிருந்தால் பசி என்பதே இருக்காதுடா.
இந்த மூஞ்சியா?
இந்த மூஞ்ச பார்த்தா
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ ஐயோ, எனக்கு அப்படியே ஓத்து நோத்து.
அத்தா
அந்த அளவுக்கு யாரு?
சொல்றேன் எல்லாம் ஒன்னாலதான்.
அத்தா, அன்பு கொண்ட மாப்பிள்ளைக்கு என்னை தந்த பெரியவர்க்கு நன்றி சொல்ல நேரம் இது.
யாரு இவருக்கா? பெரியாட்டா?
நான் வணங்கும் தெய்வம் இது, நான் வணங்கும் தெய்வம்.
எப்படி?
போய் வர்றான்.
கண்ணே, ஆஹா, பாரு.
அன்பு கொண்ட மாப்பிள்ளைக்கு என்னை தந்த பெரிய நன்றி சொல்ல நேரம் இது. நான் வணங்கும் தெய்வம் இது, நான் வணங்கும் தெய்வம்.
எப்படி, எப்படி, எப்படி? ஐ
மின்னிலே கூட மினுக்கு மின்னிலா ஓடி வந்து, மின்னிலே கூட மினுக்கு மின்னிலா ஓடி வந்து, நேரமெல்லாம் என்னை விட்டு காட்சி இது, காட்சி. அத்தா, நீ தொட்டதெல்லாம்
கண்ணே, ஐ, ஐ,
ஆ, ஆ, ஆ.
எப்படி தொட்டதெல்லாம்
அது அழிவு போடும்.
என்னது என்னது?
அதுதான் அம்மா கேட்கணும். நீ தொட்டதா என்னடா?
ஏய்
என்ன
ஏய்
என்னடா என்னங்க
என்ன?
ஏய், பாருடா.
நீ தொட்டதெல்லாம் வைரமே, கைராசி.
மகாராஜா, சின்ன மனைவி என்றால் இப்படிதான் இருக்கணும். பெரிய மனைவி பாத்தியா, உன் கோராம தாங்க முடியாம போட்டுன்னு போயிட்டாங்க. இந்த மாதிரி அடக்க உடக்கமா. ஐயா ஐயா, ஓரமா தாங்காம என்ன ஓரமா வந்துட்டீங்க?
ஐயோ,
ஆஹா, ஐயாவுக்கு சப்ப வரலடா.
டேய்
யாருக்கு சப்ப வரல?
எதுக்கு அம்மா கூட்டு போறான்?
ஏய், என்னடா பண்ற?
தூக்கி விடாதீங்க.
ஏண்டா ஏய், அவ அழகா பாடுறான்.
கிட்டவா நாயிட எட்டி மூஞ்சி நக்கிற கதை உன் கதை.
அதான் நக்கற நாய் தெரியல, ஏன் வச்சுங்கிறா? ஐயா
இது போல பண்ண பையன்,
தூக்கி அப்படியே ஊறி விட்டா என்ன?
இது போல பேசுன உன்னை நீக்கிடுவேன். நான் நீக்கி
நீ நீக்கிட்டு போ, நான் விட்டு போறேன்.
என்னது கண்ணே?
நீ தான் நீக்கிடுவ.
வேலையை விட்டு நீக்கிடுவேன்னு சொன்னேன்.
இந்த வேலையை விட்டு போறேன்னு நான் சொல்றேன். இந்த இடம் இல்லைன்னா இன்னொரு இடம் எப்ப அப்படின்னு ஆப்பர் மேல ஆப்பர் காத்துக்குது.
ஆப்பர் காத்திருக்கான். ஆப்பர் உனக்கு ஆப்பர்.
ஆப்பு ஆப்பு காத்துக்கு
ஆப்பர் மேல ஆப்பர்.
ஆ
அத்தா நீ தொட்டதெல்லாம் வைரமின்றி உந்தன் கைராசி கொட்டிடவும் நிலவும் காதல் மலை.
உட்காரு.
ஆ பாடுறா என் செல்லத்தை.
நீ தொட்டதெல்லாம் வைரமின்றி உந்தன் கைராசி.
இந்த செவடியாளுங்க குளிப்பாளுங்களோ குளிக்க மாட்டாளுங்களோ தெரியல.
உதவி தேவையாளுங்க குடிப்பாள குடிக்க மாட்டாளா?
யார் சொன்னது?
இப்ப நீ சொன்னிய
பேசுற பத்தியா?
என் வீட்ல இருக்கிறாளுங்களே உதவி தேவையாளுங்க, அவளுங்க குளிப்பாளுங்களோ குளிக்க மாட்டாளுங்களா?
ஆ தேவடியாளுங்க. ஆஹா, என்னுடைய மனைவி அத்தர் புழுக ஜவாது வாசல் திரைங்கள்.
ஆடா ஆடா, என்ன
உள்ள இருந்து வெளியே வரானா கீழ இருந்து மேல வரை பூச்சிக்கிட்டு தாண்டா வருவா.
உன் பொண்டாட்டிக்கு நாத்தமே கிடையாதா? அத்தை கிட்ட இருந்து வாங்கி நான் வந்துக்குது.
அத்தை புடுக்கா, அத்தை புடுக்கா,
அத்தை புடுக்கு நாத்தமா?
அத்தர் புணுகு.
ஏய் அத்தை புடுக்கு இல்ல,
அத்தர் புணுகு.
ஆ
அத்தை புடுக்கு இல்ல,
ஜவ்வாது.
ஆ
கூட சபாபதி புடுக்கு இருக்குது.
ஐயோ டேய்
அதான் காணு தேடிக்கிறான்.
இல்ல ஏய், அத்தர் புணுகு ஜவ்வாது கேசவர்னு சொல்லுவாங்களே, அந்த வாசனை தேவலாம் அப்படியே கீழ இருந்து மேல வரைக்கும் பூசிக்கின்னு வராங்க.
ஓ கேசரி அப்படியே ஏற்றுக்குது.
அத்தான் உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி, இரண்டாவது மனைவி கற்பகவல்லி மனதார வாழ்த்துங்க சுவாமி.
நல்லாரி பொண்டாட்டி நல்லாரி அப்படின்னு வாழ்த்து.
யாரு?
எனக்கு வாய் இல்ல.
அவருக்கு தெரியாது.
அட ஞாபகம் கம்மியா.
எனக்கு என்ன அம்மாடியே பாக்கியவதி.
ஆ இருங்க இருங்க. இப்போ இந்த கம்பல்ல எவ்வளோ வாங்கிக்குது அம்மா நீ பாக்கி வைக்கின்ற?
எந்த பாக்கியம்?
அட வாங்கிட்டுப்பா,
ஏ அது வாங்கியது அஞ்சு ரூபா, அது தெரியும்டா.
அஞ்சு லட்சம் வாங்கிக்குது.
ஆமா
இப்போ வந்து பாக்கி வைனா இப்போ பாக்கி வச்சிடறோம். அது என்ன கம்பல்ல போய் சார்?
கருப்பக்க நாய.
என்ன
ஏய் அம்மாடியே பாக்கியவதி வாழ்த்துகிறேன்.
பாக்கியவதியா?
ம் ஆஹா
பாக்கியவதி இல்லையா? சரி, நான் ஒரு அருவா கட்டவன். ஆ நீ சொல்லு.
கண்ணே அம்மாடியே பாக்கியவதி.
வா
அற்புதம் மிகுந்த பெண்கள், அற்புதம் மிகுந்த பெண்கள் இப்போதே நாய்க்கவதி. அம்மானியே பாக்கியவதி. கண்ணே
அருவா வேணாம்
இம்மாநில தனிலே இதை சொல்ல யாரும் இல்லை. கண்ணா தண்ணிலே சொல்ல யாரும் இல்லை, தப்பிதம் இல்லாமலே தப்பிதம் இல்லாமலே தரணியில் ஒருத்தனுக்கு அம்மாடியே தாய்.
அம்மாடியே பார்வதி.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உன் ஜாக்கெட் தத்தமா சூத்துல வச்சு திருவுனா ஏன் திருப்ப?
ஏன்டா அச்சி ஓடு ஓடு ஓடு.
ஏன் அது என்ன இப்ப தூங்க முடியாது அது?
இல்ல முட்டி போட்டு அம்மா ஏன் தெரியுதாங்களே? அம்மா பாத்தியாடா அப்படி நாலு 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 நாள் அப்படியே தொடை பூச்சாட்டம் இழைச்சி போறாங்க பாடுறான்.
டேய், ஒரு வேளை சாப்பாடு தான்டா, ரெண்டு வேளை கட்டு.
அதான் ஒரு வேலைக்கு தான் ஃபுல்லாக இழுத்துருது. அப்புறம் எங்க ஒரு வேலை இடம் இல்லையே.
டேய் ஏண்டா ஏதோ தெரியாம சொல்லிட்டேன்.
என்ன? சரி சரி அதான் அம்மா
என்னடா?
ஐயா உங்ககிட்ட போய் சொன்னது
டேய்
என் பொண்டாட்டி வாட்டம் சாட்டமா இருக்குதா? நீ போய் சொன்னாங்க.
ஏய் என்னடா?
என்ன என்னடா நீ என்ன கேக்குற?
அவருடா
இங்க வாண்ணா அவருக்குறாரு.
அவரு அவருடா.
ஆ வாணா இருமா.
அம்மா ஆசைப்பட்டாங்கடா,
எனக்கு கூச்சமாங்கறியா?
அம்மா ஆசைப்பட்டாங்க.
ஐயோ அவருடா.
ஏய் அம்மா அம்மா யார்? ஏய் அம்மா யாரு?
மகாராணி நான் செய்யணும்.
அம்மா அவங்க சொன்னாங்க. அப்ப அவரு ஆ நீ அவரு ஒன்னு ஒன்னு தான் ஆசைப்பட்டு கேட்கறாங்களா?
நீ இருக்கிறியடா. சரி சரி சகல்ன உள்ள போக சொல்லலாம்.
என்னத்துக்கு?
சகல்ன அதான் வீட்டுக்காரர்.
யாரு அவரா?
அவரு உனக்கு சகலே அவரு.
ஆமா அப்போ நான் உங்ககிட்ட வந்தா அவர் எனக்கு சகல் தானே, பெரிய சகலா
ஓ
சகலா. ஆடாடா ஓ தூம
ஆஹா.
யாரு தூங்க?
ஏன் அவன் என்ன சொல்றான்?
என்ன?
சகலகலா வல்லவரே.
ஓ அப்படியோ?
வேறு எப்படியோ
ஐ
ஆமாண்டா, உனக்கு இருக்குதுடா, உனக்கு இருக்குது.
இல்லடா பண்ற டேய் கம்மியாட்டியா?
பேஸ் என்ன பண்ணிட்டு போறாங்க?
ஒன்றும் இல்லை, என்னமோ வெளியே வாழ மாட்டேன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு கையை வச்சேன், அது தூக்கி அடிச்சிச்சு.
தூக்கி அடிக்கும்.
இதையே கையை வச்சு விட தூக்கி அடிக்குதுன்னா ஒன்றும் அதில்
ஏய்
கம்முன்னு இருக்குன்னு சொல்ல வர்றான். என்ன சொல்ல வர்றியா?
ம் சரி.
டேய்,
அடிச்சு அடிச்சு ஓங்கி போற நீ அங்கே என்ன போய் படுத்துன்னு தூங்க போற?
ம் அது
ஒண்ணுக்கு ரெண்டு
என்ன பண்ணுறது?
வச்சு குடும்பம் பண்ணவன்.
சரி என்ன பண்ணுறது விடு. அதுக்கு இழுப்பு பூ சர்க்கரை தப்பி எழு.
ஏய்
காலை தூக்கிறதோட சரி.
ஏண்டா, கணவன் மனைவி என்றால் எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
அதில் ஒரு ஐநூறு கொடுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் செலவு பண்ணி பார்க்குறோம்.
நாங்க என்ன ஆட்டுக்கடையை வச்சிருக்கோம்?
ஆயிரத்தி வச்சுங்க கீழிக்கு போறப்ப ஒரு ஐநூறு
அதானே
டேய், நாங்க ஆசை வந்தா பேசிக்குவோம்.
கோவம் வந்தா கீசிவீங்களா
கோவம் வந்தா கீசிங்கோ.
என்னடா என்ன சொல்லி அனுப்பாண்டே அவன?
என்ன?
ஏண்டா டேய் பையா, நான் சொல்றது கேளுடா.
அம்மா வர சொன்னேன். ஓ
ஐயோ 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 ஐயோ.
நான் சொல்றத நீ கேட்ட.
இன்னும் பனி நேரம்டா.
டேய் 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 டேய், இது சின்னி வித்த காட்டுக்குதா?
அவன
ஏய், இந்த சின்னி வித்து நீ காட்டாத.
ஆமா.
ஆ
நான் சொல்றது நீங்க ரெண்டு பேரும் கேட்டா அம்மா நானே உங்களை நான் பின்னாடி கவனிக்கிறேன்டா.
ஆ வாணா அம்மா நாரிடும்.
ஏன் என்னது?
பின்னால கவனிச்சா நாரிடும்.
என்ன சொல்றா?
அம்மா பின்னால கவனிக்கிறாங்க.
டேய், அது கிடையாது.
ஆ
இப்ப கணவன் மனைவி நாங்க சந்தோஷமா இருக்க போறோம்.
ஆ
மன்னர் இல்லாத நேரத்துல வந்து நான் பின்னாடி கவனிக்கிறேன்.
ஓ பின்புறமா
நீ என்ன சொல்ற?
நான் மின்னு வாசிப்புன்னு பார்த்தேன்.
உனக்கு அதே புத்திடா.
ஐயா நீ
கார் இது நாய. ஏய்
பாரு, அம்மா என்னை தீட்டுறாங்க.
ஏய் ஏய்
கோச்சிக்காது, வாப்பா.
டேய் டேய் வாடா.
அப்படி சொன்னா வரப்போறான்.
வா வா, சைடு மாப்பிள வா.
ஏண்டா நானும்
நீ வந்து கையை இப்படி பண்ணாத.
ஆ
நீ பண்ண பண்ண எனக்கு முறுக்கேறி இல்லை பெருமதேசம்.
முறுக்கேறியா? என்னடா உனக்கு?
ஐயோ காதுல முறுக்குதுன்னு சொல்ல வரேன்.
முறுக்கு முறுக்கும்.
உங்களுக்கு முறுக்குதுன்னு சொல்ல வரேன்.
ஏய், நானும் என் கணவரும்
ஆ என்னது மது வெள்ளை வெள்ளையா தொங்குதா?
ஏங்க மகாராஜா
தெரியாது.
ஆ
வாங்க.
இது என்னது இது?
ஏய், இதுதான் தாலி கயிறு என்று சொல்வார்கள்.
ஆ காட்டு பாப்பா.
என்ன?
தாலிக்கு வரா என்னது?
ஆமா.
அவன் ஐயா பவுலில் போட்டுருப்பீங்கன்னு பார்த்தா ரயில்வே இரும்புல அடிச்சு போட்டுக்கிறீங்க. கவர்மெண்ட் பார்த்தாலும் தூக்கி மூடுவான்.
ஏங்க உங்களுக்கு எத்தனை பொண்டாட்டி?
டேய், ஆ இரண்டு மனைவி.
ரெண்டு பொண்டாட்டி.
ஆமா.
முத முதல்ல வா வாயை வச்சு ஒரு
அது டேய்,
ஏ ஏ முதல்ல வாயா.
ஏய்
முதல் மனைவி இறந்து விட்டால்
ஆ
ஆ
அதன் பிறகு அலங்கார திருமணம் செய்தது வேளை
ரெண்டாவது அவங்களுக்கு பிறந்தது ஒரு சவுந்தரவள்ளி.
சௌந்தரவள்ளி. ஆமா, உண்மை.
ஒரே ஒரு பெண் குழந்தை தான் சொல்லிக்கிறீங்க, ஒன்று தானே சொல்லிக்கிறீங்க.
ஆமா,
இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஏன்னா
சந்தேகமா இருக்க கூடாது.
இப்போ ரெண்டாவது ஒன்று இது ஏற்பாடு பண்ணிக்கிறியா?
ஏய்,
ஏய், எங்க
ஏய் ஏய்
இல்ல ஓடி ஓடி.
ஆ
அது சூணம் கட்டி
ஏய், சூடங்கத்தியா?
பூனை கட்டியா?
என்னடா உனக்கு?
பூனா கட்டியா?
சூனா வயிறு சூனா வயிறு.
பூனை வயிறா?
போங்கடா போங்கடா போங்கடா, தலையை காட்டவே கூடாதுங்க.
போடா டேய், ஊருக்கு பெரிய மனுஷன்டா.
ம்
ஆ
போடா போடா, சொன்ன கேட்கணும்டா. பிள்ளைங்க தனமா ஆடாத போ.
ஆ
அது
மனுஷனுக்கு அதாவது ஒரு சொல்லு இல்லை, ஒரு சூடு.
ம் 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 மனுஷனுக்கு ஒரு சூடு
மாட்டுக்கு ஒரு சொல்லு. போ. ஆமா
மாட்டுக்கு ஒரு அடி, மனுஷனுக்கு ஒரு சொல்லுடா.
ஏண்டா அடத்தா.
அட வேமன்,
தலைகீழ பிறந்தவன் தானே அவன்.
சரி விடு, ஏதோ ஒண்ணு.
சரி, நல்லவங்களுக்கு அர்த்தம்.
ஆ சொல்லாம போறதா நல்லது. போ போ போடா, பிள்ளைங்க மாதிரி ஆடாத. வந்துடுறான் மீசை தூக்கி.
ஓ, ஆ அவன் போயிட்டானா?
போ ஐயா, நீங்க பண்ணுங்க, நான் பார்த்துக்கிறேன். அவன் போயிட்டான்.
நீ என்ன பண்ண போற?
நீ என்ன பண்ண போற?
நான் காவல ஜாகிரதை.
உட்கார போறியா?
எனக்கு ஒன்றும் தெரியாதுங்க.
அதானே.
ஐயோ கணேஷ் எடுத்துன்னு வரேன்னா நான் சொம்பு தூக்கின்னு வர்ற ஆளு.
டேய், சொம்பு கிட்ட வந்தா தாள விட்டுறேன் மகனே.
என்னடா இது, அது கூட ஒரு நான் கூடவா?
போடா போடா போடா. ஆமா, உட்காராத,
டேய்
ஆ
படுத்துடு.
வாடா.
அதை பத்தி நான் விடு. ஆமா நீ அடிச்சாலும் அடிப்ப, உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
ஏய்.
போடா, இந்தா எடுத்து போ.
இதுவா?
டேய் அது என்னடா பண்ண போகுது?
தலையை காட்டவே கூடாதுங்க.
ஆ சரி போ.
ஒன்றும் பண்ண போறது கிடையாது, வா.